Tirunelveli பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மைக்கேல் ராயப்பனுக்கு நெல்லையில் உற்சாக வரவேற்பு. முக்கிய நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா மற்றும் துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆகியோரால் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள கழக அம்மா பேரவை இணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மைக்கேல் ராயப்பன் மண்டல பொறுப்பாளர் அலுவலகத்தில் கழக அமைப்பு செயலாளர் மண்டல பொறுப்பாளர் மாணிக்கராஜா, கழக அமைப்பு செயலாளர் நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கல்லூர் வேலாயுதம், திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா ஆகியோரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். முன்னதாக நெல்லையில் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கல்லூர் வேலாயுதம் தலைமையில் கழகத்தினர் நெல்லை எம்பி வேட்பாளர் மைக்கேல் ராயப்பனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாநகர் மாவட்ட கழக அவைத்தலைவர் ஜெகநாதன் என்ற கணேசன், மாவட்ட கழக இணைச் செயலாளர் தௌலத், துணைச் செயலாளர் எம் சி ராஜன், பொருளாளர் பால்கண்ணன் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர பகுதி கழக பேரூர் ஊராட்சி கிளை கழக வட்டக்கழக வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் உட்பட கழகத்தினர் பலர் உடனிருந்தனர். ஒளிப்பதிவு நெல்லையிலிருந்து எமது செய்தி சேகரிப்பாளர் அப்துல் கோயா.
நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் தலைவர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் தலைவர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் தலைவர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் தலைவர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் தலைவர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் தலைவர் அண்ணன் டிடிவி. வெற்றி வேட்பாளர் மைக்கேல் ராயப்பன் அவர்கள், வெற்றி வேட்பாளர் அண்ணன் மைக்கேல் ராயப்பன். நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் தலைவர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள்
வாங்க வாங்க.
அதன்படி நாங்கள் வாக்குறுதி பெற்று மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நம்புகிறோம். அதே மாதிரி இந்த தொகுதியினுடைய மக்களுடைய எண்ணம் தேர்தலும் மீண்டும் என்னுடைய நாங்கள் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவோம். என்றும் தலைவி அம்மாவுடைய வழியில் நாங்கள் செயல்படுவோம் என்று தெரிவிக்கிறார். தேர்தல் அறிக்கை. திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடங்குளத்தில் போராடி போராடி இருக்கின்ற பொதுமக்கள் மீது ஏராளமான வழக்குகள் இருக்கின்றது. அதை அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெறுவோம் என்று துணைத் தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி நாங்கள் பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று அனைத்து வழக்குகளையும் திரும்ப பெறுவோம் என்று உறுதி கூறுகிறோம்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.